Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்ககிட்ட இரண்டு pan card இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இ pan card அப்ளை பண்ணியிருப்பீங்க. So e PAN card apply பண்ணதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சரில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pan card வைத்திருப்பவர்கள், அதாவது இரண்டு pan card நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா அதுக்கான பாப்அப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்கம் டேக்ஸ் வெப்சைட் வந்தது income tax dot gov dot இன்கிற website வந்ததும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருப்பாங்க, warning. As per provisions of section one thirty-nine A of Income Tax Act nineteen sixty-one, a person should not possess more than one P A N card, and as per section two seventy-two B bar one, if a person fails to comply with the provision of section one thirty-nine A, example, if a person possesses more than one P A N card, it will attract a penalty of rupees ten thousand அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு pan card, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட pan card வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டியாக வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு pan card வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து டேக்ஸ் அதிகமாக பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான வரி பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு pan card வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்க மாட்டாங்க ரெண்டு பேன் கார்டுங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நான் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு pan card வச்சுருக்கேன், அதே மாதிரி பர்சனல் சம்மந்தமாக இண்டிவிஜுவலாக ஒரு pan card வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிஸ்னஸ் சம்மந்தமாக வச்சுருக்கிறதுனாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாக வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஜிஎஸ்டி எடுத்திருப்பீங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேன் இண்டிவிஜுவல் பேனோட நம்பர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே வந்து ஆக்குபை ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அதையும் பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து pan card எடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஹார்ட் காப்பி தேவையில்லை, எனக்கு சாஃப்ட் காப்பியே, அதாவது அதாவது டூ மினிட்ஸில் எடுக்கிற மாதிரி எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த போர்ட்டல் எடுத்திருப்பீங்க. Income tax dot gov dot in அப்படிங்கிறது இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு இருக்கும். ஸோ அது மூலமாக எடுத்திருப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த option get new e PAN அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் செலுத்தாமல் நீங்கள் உடனடியாக வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஆதார் வந்து ஃபெர்ஜாக இருக்காது, அதாவது ஆதார் வந்து இணைஞ்சிருக்காது. ஓகேங்களா? உங்களோட மொபைல் நம்பரில் சப்போஸ் நீங்கள் அப்படி எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஆதார் வந்து அது சீடாக இருக்காது. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது ஒரு புது pan card எடுப்பீங்க. ஏன்னா இது வந்து ஆதாரோட சீடாக இருக்காது. ஆனால் புதுசாக எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட சீட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி வச்சுருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து வெவ்வேறு நம்பராக இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் pan card எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் pan card வச்சுருந்து ஆதாரோட லிங்க் ஆகலை அப்படின்னாலுமே ஃப்யூச்சரில் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம மூணு சொல்லியிருப்போம். ஸோ இ pan card நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக ஆதாரோட மெர்ஜாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு இஷ்யூ இல்லை. ஒருவேளை நீங்கள் ரெண்டு pan card வச்சுருக்கீங்க அப்படின்னா பெனால்ட்டியாக டென் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதாரும் பேனும் வந்து கம்பல்சரி லிங்க் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த பெனால்ட்டி டென் தௌசண்ட் வந்து உங்களுக்கு வராது. சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு pan card வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து சரண்டர் பண்ணிடுங்க. சரண்டர் பண்ணிட்டீங்க, நான் தெரியாமல் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் உங்களோட பேன் கார்டை ரிட்டர்ன் பண்ணிடுங்க. அதாவது ரெண்டு pan card வச்சுருப்பீங்க, சப்போஸ் இருந்ததுன்னா சொல்கிறேன், ஒரு பேன் கார்டை வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுங்க. ரிட்டர்ன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பெனால்ட்டி அப்படிங்கிறது கிடையாது. சப்போஸ் அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெனால்ட்டி வரும். அது போக பார்த்தீங்கன்னா டேக்ஸும் வந்து அதிகமாக பிடிப்பாங்க. இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயே செக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.